ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித அந்தோணியாருடைய அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவரையும் இந்த திருவிழாவினுடைய மகிழ்ச்சியான நாளில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். Praise the Lord. மகிழ்ச்சியாக இருக்கிறவங்களாம் சொல்லுங்க, பிரைஸ் the Lord. மகிழ்ச்சியாவது மண்ணாங்கட்டியாவது சாப்பிட்டு போகலான்னு வந்த சாமி, பிரைஸ் the Lord. இவ்வளோ பேரும் மகிழ்ச்சியாக இல்லை, சாப்பிட்டு போகலான்னு வந்திருக்கிறீங்க. அப்படியா? எல்லாத்துக்கும் சோறு போட்டுருவாங்க, ஆனால் மகிழ்ச்சியை வேற யாரும் கொடுக்க முடியாது. அது யாரு தான் கொடுக்க முடியும்? ஆ, அந்தோணியாரா ஆண்டவரா? அந்தோணியார்ட்ட கோயிலில் உட்காந்துக்கிட்டு நைட்டாக சொல்கிறீங்களா? அந்தோணியாரா ஆண்டவரா? உலகம் தர முடியாத மகிழ்ச்சியை நான் தருவேன்னு சொன்னது அந்தோணியார் தானே? இன்னும் ஒரு முடிவுக்கு வருவோம். கொஞ்சம் பேர் வாயாவது அசைக்கிறாங்க, சொல்லியாவது ஒப்பம் ஏதாவது அப்படின்னு. கொஞ்சம் பேர் வாயவே அசைக்கிறது, எங்கிட்டாவது அசைச்சு மாட்டிக்க வேண்டாம்லாரு. அதனால எதா இருந்தாலும் சாமியாரோடய போய் தொலையட்டும். உங்கள் பிள்ளைகளை அந்தோணியாருடைய திருத்தலத்தில் இங்கே நிற்கிறது ஆண்டவர். இவர் அனுப்புனது யாரு? இவர் அனுப்புனது இயேசு ஆண்டவர் அனுப்புனது யாரு? பிதா. பார்த்தீங்களா? இவர் இறங்கி வந்தார். இவர் மேலே போகும்போது இவர் என்ன சொல்லிட்டு போனாரு? நான் போய் இன்னொருத்தர் அனுப்புறேன்னாருல, அவர் யாரு? யாரா அது கூட்டத்துலேருந்து கத்துறா? அம்மா அக்கா கத்திட்டாங்க, வெரி குட். அவர் போய் தூய ஆவி அனுப்புனாரு. இதுதான் நம்ம அடையாளம். என்னது? தந்தை. இந்த மூன்று அடையாளத்துக்கு சான்று பகர வந்தவர் தான் அந்தோணியார். இப்போ புரிஞ்சுதா? இப்போ யார் ஒஸ்தி? தந்தை மகன் தூய ஆவியார் ஒஸ்தியா, அந்தோணியார் ஒஸ்தியா? என்ன சொன்னாலும் அந்தோணியார் தான் ஒஸ்தி. அந்தோணியார் நமக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு நல்ல புனிதர், அது மாற்று கருத்து கிடையாது. ஆனா உயர்ந்தது யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அறிவற்றவர்களா நம்ம இருக்கக்கூடாது. இதைத்தான் அந்தோணியார் விரும்பினார். இப்ப இந்த இடத்துல நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கும். உங்களுக்கு நடந்துச்சா? இந்த கோயிலில் ஜெபம் பண்ணி எனக்கு கிடைச்சிச்சு சாமி, அந்த அந்தோணியார் கோயிலுக்கு போய் ஜெபம் பண்ணி கிடைச்சிச்சு, அந்தோணியார்கிட்ட கேட்டால் எனக்கு கொடுப்பார் சாமி அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஃபீலிங் வச்சுருப்பீங்க இல்லையா? கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தாரா? உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய சந்தோஷமான காரியங்கள், சில அற்புதங்கள் எல்லாம் நடந்திருக்கு. ஓகே, இப்போ இதெல்லாம் யார் கொடுத்தா? அந்தோணியார் கொடுத்தாரா, ஆண்டவர் கொடுத்தாரா?
பிதா தான் செய்யறாரு. பிதா யார் வழியா செய்யறாரு? அந்தோனியார் வழியா செய்யறாரு. ஏன் அந்தோனியார் வழியா செய்யறாரு? அந்தோனியாருக்கும் பிதாவுக்கும் என்ன கனெக்ஷன்? இப்போ நீங்க எங்க பங்குல இருக்கிறீங்க, நீங்க பங்குல வந்து நிறைய எனக்கு உதவி செய்றீங்கன்னு வச்சுக்கலாமே. ஃபாதர் உங்க ரூமை கூட்டி தரேன் ஃபாதர், ஃபாதர் எங்கேயோ போகணுமா சொல்லுங்க ஃபாதர், போயிட்டு வரேன் ஃபாதர் அப்படின்னு எனக்கு ரொம்ப உதவி செய்றீங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம், நீங்கள் கூட்டிகிட்டு வர்றீங்க, ஃபாதர் இப்போ சாப்பாட்டுக்கே வழி இல்லை ஃபாதர், கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. அப்போ நான் உதவி செய்வேனா செய்ய மாட்டேனா? ஏன்னா நீங்கள் எனக்கு நிறைய உதவி செஞ்சுருக்கிறீங்க. அதே மாதிரி தான் அந்தோனியார் கடவுளுக்கு நிறைய உதவி செஞ்சிட்டார். அதனால அந்தோனியார்கிட்ட நம்ம கேட்டா அந்தோனியார் அப்பான்னு பார்த்தாருன்னா போதும், ஆண்டவர் உடனே உனக்கு போட்டுருவார். இந்தா அந்தோனியார் திரும்பி பார்த்துட்டார், இந்த புடி அப்படின்னு. அப்படி என்ன அந்த அந்தோனியார் செஞ்சாரு? ஒரு நிறைய சொல்லலாம், அதுல ஒரு சுருக்கமா சொல்லணும்னா, இந்த மகன் இயேசுவுக்கு அவர் சான்று பகர்ந்தாரு. என்ன பகர்ந்தாரு? சான்று பகர்றதுன்னா என்ன அப்படின்னா, இப்போ நீங்க கணவருக்கு மனைவியா இருப்பீங்க, இருப்பீங்களா? ஒரு கணவருக்கு மனைவியா இருப்பீங்க, அப்படித்தானே? ஒரு மனைவிக்கு கணவரா இருப்பீங்க. யாரையுமே காணோம், கணவரெல்லாம் ரொம்ப காணோம், வெளியில உட்காந்துருக்காங்க, கை காட்டுறாரு, உட்காந்துருக்கேன்பா, ஏப்பா விட்டுறாதப்பா அப்படின்னு. இடம் இல்லை. ஆமா இடம் இல்லை. பெரிய கோயிலாக ஆண்டவர் கட்டி தருவார், எல்லாரும் உள்ள உட்கார்ற மாதிரி ஜெபம் பண்ணுவோம். அந்தோனியார் அதையும் செய்வார். அப்ப பாருங்க, இப்போ ஒருத்தர் வந்து அந்த ஒரு கணவன் ஒரு மனைவிக்கும், ஒரு மனைவி ஒரு கணவனுக்கும் தான் நம்ம உண்மை உள்ள பிள்ளையா இருக்கணும் இல்லையா? அப்படிதானே? இப்போ இந்த அந்தோனியார் வாழ்ந்தப்ப கூட நிறைய நம்பிக்கைகள்லாம் இருந்துச்சு. ஆனா இவரு யாரை பிடிச்சிக்கிட்டாருன்னா இயேசுவை பிடிச்சிக்கிட்டார். இயேசுவை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது பேரு பக்த நிலை. இப்ப நம்மளாம் அந்தோனியாரை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற பேர் பக்தர்கள். அது பேர் சொல்லுவாங்க இல்லையா, பக்த கோடிகள். அனௌன்ஸ்மெண்ட்லாம் சொல்லுவாங்கல்ல, பக்த கோடிகள் அனைவரும் வரிசைக்கிரமாக வந்து அன்னதானம் பெற்று செல்லுங்க சொல்லுவாங்க இல்லையா. இப்போ இவரு பக்தரா இருந்து ஆரம்பிச்சிருப்பார். இயேசுவுக்கு பக்தரா இருந்து ஆரம்பிச்சார். ஆரம்பிச்சவர் அடுத்த கட்டத்துக்கு அப்படியே போனார், லெவல் தாண்டி போனார். எங்க போனாருன்னா, யார் சொல்லுவா, முன்னுரையில அன்னை வாசிச்சாரு, அந்த வார்த்தையை சொன்னார். அவரே யோசிக்கிறார், நம்ம தான் வாசிச்சோம், எதை சொன்னோம், நிறைய சொன்னமே, எதை கேட்கிறாரு இவரு? அப்படிதான் நீங்க குழம்பி போயிருக்கீங்க. நான் சொன்னோன்னே உங்களுக்கு தெரியும். சீடர் என்கிற நிலைக்கு தன்னை உயர்த்திக்கிட்டார். அதுதான் சொன்னீங்க பார்த்தீங்களா, நிறைய சீடர்கள் இருந்தாங்க, இயேசுவோடையே கூட சுத்தினவங்க. அந்தோனியாரு கூட சுத்தல, இயேசுவோட இல்லை. ஆனா பின்னாடி வந்த நாட்கள்ல இவர் இயேசுவோடைய பைபிளை படிச்சு இயேசு கொடுத்த வார்த்தைகளை உள்ளத்துல வச்சு இயேசுவின் சீடரா மாறிட்டார். இப்ப இயேசுவுக்கு பக்தர் பிடிக்குமா, சீடர் பிடிக்குமா?
அப்ப பக்தர்னா யாரு, சீடர்னா யாரு? ஏன் பக்தர் பிடிக்காதுங்கிறீங்க? நீங்கெல்லாம் பக்தர்னா சீடரா? இப்ப நான் விளக்கம் சொன்னோன்னே உங்களுக்கு தெரியும், அதுக்கப்புறம் சொல்லுங்க. இப்ப சொன்ன வரைக்கும் ஓகே. இப்ப பக்தர்னா யாருன்னா தான் விரும்புறத கொடுப்பான். ஓகே, இப்ப மாலை போடணும், ஒரு பெரிய மாலை வாங்கிட்டு வாடா, ஆள் உயரம் மாலை, என் உயரம் 5.5 அடி, 5.5 அடிக்கு வாங்கிட்டு வாடா, அந்தோனியாருக்கு போடுறோம். இப்படி தான் விரும்பினதை கொடுக்கிறது பக்த நிலை. கடவுள் என்ன விரும்புறாருன்னு கேட்டு கொடுக்கிறது சீட நிலை. இப்ப கடவுள் சொல்றார், உன் குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு என் பின்னாடி வா அப்படி சொன்னா நீங்க விட்டுட்டு வரணும், அப்பதான் சீடர். இப்படி யாரையும் கேட்க மாட்டார், நீங்க என் பின்னாடி வந்துடாதீங்க, பங்குல வச்சு சோறெல்லாம் போட முடியாது யாருக்கும். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு கேட்டு செய்யறவன் சீடர். யோவான் செய்தியில 15வது அதிகாரம் 8வது இறைவசனத்துல ஆண்டவர் இந்த ஆசையை வெளிப்படுத்துறார். ஆண்டவருக்கு ஆசை இருக்குல்ல, அவர் வெளிப்படுத்துறார். அப்ப என்ன சொல்றாரு? நீங்கள் எல்லாரும் மிகுந்த கனி தந்து. வார்த்தையை பாருங்களேன். இப்போ உங்க வீட்டுல ஒரு மாமரம் வச்சிருக்கிறீங்க, அல்லது எலுமிச்சப்பழ மரம் வச்சிருக்கிறீங்க, அது நல்லா காய்ச்சி அப்படியே கொத்து கொத்தா தொங்குனா நல்லா சந்தோஷமா இருக்குமா? ஒன்னே ஒண்ணு தொங்குனா நல்லா இருக்குமா? கொத்து கொத்தா காய்ச்சி தொங்கணும். மாங்காய்னா கொத்து கொத்தா தொங்கணும். அதை தான் ஆண்டவர் சொல்றாரு. நீ ஏதோ ஒரு நன்மையை செஞ்சுட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்தோனியாருக்கு நான் சோறாக்கி போடுவேன் சாமி, வருஷத்துக்கு ஒரு திருவிழா கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் கதவை மூடுறது தான். மிகுந்த கனி தந்து என் சீடராய் இருப்பது தந்தைக்கு மாட்சி அளிக்கிறது. இதைத்தான் புனித அந்தோனியார் செஞ்சார். இன்னைக்கும் அவர் பேரால கடவுளுக்கு வந்து 5 வருஷம் 10 வருஷம் கான்ட்ராக்ட்லாம் கிடையாது. இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் எங்கெல்லாம் புனித அந்தோனியார் பேரால யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அங்கெல்லாம் கடவுள் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. காரணம் ஒன்னே ஒண்ணுதான், அவர் உயிரோடு இந்த உடலோடு வாழ்ந்தப்போ மகனாகி இயேசு கிறிஸ்துவுக்கு சீடனாய் இருந்து அவர் மாட்சி கொடுத்தாரு. Praise the Lord. புரிஞ்சுக்கிட்டவங்க சொல்லுங்க பிரைஸ் the Lord. புரிஞ்சுக்கிட்டாலும் நான் புரியாத மாதிரியே தான் இருப்பேன். Praise the Lord. பாருங்க, அப்ப இவ்வளவு நன்மைத்தனத்தை புனித அந்தோனியார் வழியா ஏன் கடவுள் நமக்கு செய்றார்? கல்யாணம் பண்ணல, அப்பா என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைப்பா, என் புருஷன் நல்ல ஒரு பொண்ணை காட்டு, நல்ல ஒரு மகனை காட்டு, மகனை காட்டு, ஜெபம் பண்ணியிருப்பீங்க. உடனே காட்டியிருப்பாரு. குழந்தை பாக்கியம் இல்லை, கேட்டாரு, கேட்டீங்க, கொடுத்தாரு, எல்லாம் நடந்துச்சு, கடன் பிரச்சனை தீர்ந்துச்சு, எல்லாம் ஓகே. ஏன் கடவுள் அந்தோனியார் வழியா உங்களுக்கு இந்த அற்புதத்தை செய்தார்?
இப்ப இந்த திருவிழா வெகு விமரிசையா நடந்துட்டு இருக்கு. இது ஒரு சாட்சி தானே, இது ஒரு பெரிய அற்புதம் தானே. இல்லாட்டினா எத்தனையோ கோயில் பேர் கோயில் கட்ட முடியாம இருக்கிறாங்க. உங்க கோயில் பாருங்க, 1967 சின்ன ஒரு கெபி, இதுக்கு பேரு கெபி, ஒரு சின்ன ஒரு கூடாரம் போட்டு அங்க அந்தோனியாரை வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 1987 கொஞ்சம் கிரில் கேட்டுக்கு போட்டு அது வச்சிருக்கிறாங்க. ஏன் கண்டிப்பா கிரில், ஏன் கிரில் கேட்டு போட்டிருக்காங்க? கண்டிப்பா அதுல உண்டியல் வச்சிருந்துருப்பாங்க. ஆலயம் ஒன்று ஆட்டையை போட்டுறப்படாதுன்னு கிரில் கேட்டு போட்டு அப்பனா கொஞ்சம் வளர்ந்துருக்கு. ஒரு அந்தோனியார் மூணு பக்கம் அந்தோனியாரா இருக்கிறார். இப்படி 2007 ஒரு பெரிய ஆலயமா இது கட்டப்பட்டிருக்கு. அன்னையிலேருந்து இது திருவிழா கொண்டாடப்பட்டு கொண்டு வருகிறது பாருங்களேன். அப்ப இவ்வளவு ஒரு வளர்ச்சி, இதுவே பெரிய அதிசயம். இப்ப நம்ம செய்யக்கூடியதெல்லாம் கடவுள் அங்கீகரிக்கிறாருன்னா கடவுள் ஏதோ ஒண்ணு நம்ம கிட்ட கேட்கிறாரு, அந்தோனியார் வழியா கேட்கிறாரு. நீ வெறுமனை எனக்கு திருவிழா கொண்டாடிட்டு நீ போனீன்னா அது எனக்கு பிடிக்காது. இப்ப நான் ஒரு பையனை கூப்பிட்டு 100 ரூபா கொடுக்குறேன். அவன் வந்து சொல்றான், எனக்கு வந்து ஒரே கஷ்டம் ஃபாதர், நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான் இருக்கிறேன், அல்லது வீடு கூரையெல்லாம் வந்து உடஞ்சி போச்சு, அந்த கூரையை மாற்றணும் சாமி, எனக்கு ஒரு 1000 ரூபா பணம் கொடுத்தீங்கன்னா கீத்து போட்டுருவேன் அப்படின்னு சொல்றேன். நான் 1000 ரூபா பணம் கொடுக்குறேன். பணம் கொடுத்துட்டு நான் போய் பார்ப்பனா இல்லையா? அவன் கூரை போட்டிருக்கிறானான்னு பார்ப்பனா இல்லையா? அவன் கூரை போட்டான்னா சந்தோஷம், நம்ம காசு கூரையா நிற்கிது, உள்ள சந்தோஷமா குடும்பம் இருக்குது. அவன் கூரை போடாம அவன் போட்டான்னு வச்சுக்கோங்களேன், இப்ப எனக்கு எப்படி இருக்கும்? கோவம் வரும், அப்படிதானே? இப்ப கடவுள் நமக்கு ஆசீர்வாதத்தை அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறார். கோயில்ல இருந்து ஆரம்பிச்சு உங்க வீட்டுக்குள்ள போய் பார்த்தா நிறைய. இப்ப இவ்வளத்தையும் வாங்கிக்கிட்டு நீங்க அவர் சொன்னதை செஞ்சீங்களா? செஞ்சிருந்தா நீ சீடன். அவர் என்ன சொன்னார்னே தெரியல சாமி அப்படின்னா இப்ப சொல்லுங்க, ஆமா அவர் சொன்னதெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னா நீங்க சீடர். இப்ப சொல்லுங்க, நீங்க சீடரா பக்தரா? இதுதான் நமக்கு தேடல், இதுதான் நம்ம தேட வேண்டிய ஒரு விஷயம். இப்ப நற்செய்தி வாசிச்சோம் பார்த்தீங்களா? ரொம்ப பயங்கரமான நற்செய்தி. என்ன நற்செய்தி? மனம் மாற தவறிய நான் ஊர்களை பார்த்து என்ன சொல்றாரு? கொராசின் நகரே ஐயோ உனக்கு கேடு, பெத்சாயிதா நகரே ஐயோ உனக்கு கேடு. ஏன்னா எதுக்கு இப்படி சபிக்கிறாரு? உன் ஊர்ல நான் செஞ்ச நல்ல காரியத்தை போய் சோதோம் கொமோராவுல செஞ்சிருந்தேன்னா அவன் மனம் மாறி அப்பவே என்கிட்ட ஓடி வந்திருப்பான், நல்ல வாழ்க்கையை மாத்தி இருப்பான். உன்கிட்ட செஞ்சதை அவன்கிட்ட செய்யல, அதனால அந்த சோதோம் கொமோரா அழிக்கப்பட்டது.
இப்ப எங்கேயோ செய்ய வேண்டிய நன்மைத்தனத்தெல்லாம் கடவுள் செய்யாம இங்கே உங்ககிட்ட செய்யறார். அப்போ உங்ககிட்ட கணக்கு கேட்பாரா இல்லையா? கேட்பாரா இல்லைங்களா? கேட்பாரு. அப்ப வந்து நீங்க சொல்ல முடியாது, இல்லைங்க நாங்க அந்தோனியாருக்கு 10 நாள் 9 நாள் எடுத்து 10 சாமியாரை கூப்பிட்டு அது சொல்லுவார், வரமா போடான்னுவார். நீ திருவிழா கொண்டாடுனியா, நீ வந்து தேர் இழுத்தியா, நீ வந்து கொடியை வந்து 100 அடி உயரத்துல பறக்க விட்டியா, இதெல்லாம் கேட்க மாட்டாரு ஆண்டவர். ரெண்டா பிரிக்கிறார் பார்த்தீங்களா? வலப்புறம் இடப்புறம் பிரிக்கும் போது எப்படி காட்டு பிரிக்கிறாரு? வலப்புறம் இருக்கிறவங்களை பார்த்து என்ன சொன்னாரு? நான் பசியா இருந்தேன் சோறு போட்டேன், நான் தாகமா இருந்தேன் தண்ணி கொடுத்தேன், நான் சிறையில் இருந்தேன் என்னை வந்து நீ பார்த்த. பார்த்தீங்களா? அப்போ அவங்க கேட்பாங்க, நாங்க எப்ப செஞ்சோம், நீங்க இதெல்லாம் நாங்க செஞ்சோம்னு சொல்றீங்க. சின்னஞ்சிறியவர்களுக்கு, யாருமே இல்லாதவங்களுக்கு நீ செஞ்சப்பெல்லாம் எனக்கு தான் செஞ்ச. பார்த்தீங்களா? செயல்பாடு. இன்னைக்கு அந்தோனியாரு ஒரு மூலையில உட்காந்துக்கிட்டு இதே மாதிரி திருவிழா கொண்டாடிட்டு வருஷம் வருஷம் திருவிழா முடிஞ்சிச்சுப்பா, நம்ம வேலை முடிஞ்சிச்சுப்பா அப்படின்னு நினைச்சிருந்திருந்தாருன்னா அவர் இன்னைக்கு இங்க நிற்க மாட்டார். அவர் ஒரு நாள் இப்படி திருவிழா கொண்டாடினதில்லை. அவர் ஆண்டவருக்காக வார்த்தைக்காக ஓடினார். கையில பைபிள் வச்சிருக்கிறார். நம்ம எடுக்க வேண்டிய செயல்பாடுல வந்து முதல் செயல்பாடு சீடத்துவத்துக்கான செயல்பாடு கையில பைபிள் இருக்கணும். ஆண்டவருடைய வார்த்தையை கையில் எடுத்து ஆண்டவருக்கான வீரர்களா நம்ம ஓடணும். அந்த பைபிள் நம்ம வாசிக்க வாசிக்க வார்த்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும், இப்படி ஓடு, அப்படி ஓடு, இதை போய் செய், அதை போய் எடு. ஆண்டவர் உங்களுக்கு நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுப்பார். இந்த விவிலியத்தை வாசிக்காத போது நம்ம எல்லாம் பக்தர்களாகவே இருப்போம். பக்தர்களாக உலகு சார்ந்த நம்ம திட்டமிடுவோம், நம்ம திட்டத்தை செய்ய பார்ப்போம். ஆண்டவர் என்ன திட்டம் வச்சிருக்காரு? ஆண்டவரே அது உங்க திட்டம் வச்சுக்கோங்க, என் திட்டத்தை சொல்றேன். ஒரு அம்மா சாப்பிட கூப்பிட்டாங்க. நான் சொன்னேன், மருந்து சாப்பிட்றேம்மா, நான் வந்து கறி மீன்லாம் சாப்பிடப்படாது, அதனால காய்கறி சாப்பாடு வைங்கன்னு. அந்த அம்மா எல்லாம் வச்சுட்டாங்க, இலையெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. ஆனால் மனசு கேட்கல. அந்த அம்மா சாப்பிட உட்காந்தோனையும் இலையே காலியாக இருக்குது சாமி அப்படின்னு சொல்லி ஒரு சட்டியை தூக்கிட்டு வந்தாங்க. வந்துட்டு என்னம்மா அதில் அப்படின்னு கேட்டேன். சிக்கன் 65 சாமி வறுத்துருக்கிறேன், உன்னைய விட்டுட்டு எப்படி சாமி நாங்கள் சாப்பிட்றேன், ரெண்டே ரெண்டு துண்டு வச்சுக்க சாமி. நான் சொன்னேன், மருந்து சாப்பிட்றேன் இல்லைம்மா, அதை சாப்பிட்டா பாய்சன் ஆயிடும், செத்து போயிடுவேன். பரவாயில்ல சாமி, ரெண்டே ரெண்டு துண்டு வச்சுக்க. இதுதான் பக்த நிலை. இந்தா ஆண்டவரே, நீ என்ன வேணாலும் கேட்டுப்போ, அதெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது, நான் கொடுக்கறத வாங்கிக்கோ. இந்த நிலையிலிருந்து நீ மாறணும். ஆண்டவர் அதுக்குத்தான் 10 நாள் சாமியாருங்க பேசினாங்களா?
பேசினாங்களா? ஏதாவது மனசுக்குள்ள ஒட்டிக்கிட்டு இருக்குதா? இந்த கருத்து பேசினாங்க, இதை செய்ய சொன்னாங்க, கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அப்போ நீங்க இந்த திருவிழாவிலிருந்து உங்கள் வாழ்க்கையில ஒரு சிறிய மாற்றம் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா மாறும். உடனே நீங்க என்ன செய்ய முடியாது, எல்லாத்தையும் கழட்டி போட்டுட்டு அந்தோனியார் மாதிரி போக முடியாது. வீட்டுல கணவர் மனைவி பிள்ளைகள் எல்லாம் இருப்பாங்க. கொஞ்சமாவது உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம். வாயில கண்ட கண்ட பேச்சு பேசுவேன் சாமி, இந்த திருவிழாவிலிருந்து கண்ட கண்ட பேச்சு வராது, காஞ்சாச்சாலாம் வராது, ஆனாவனா வராது. பேசுறவங்களா சொல்லுங்க, பிரைஸ் the Lord. போடா, எல்லா இடத்துலயும் வராது. தண்ணி பைப் எடுக்கிற அடி அடி தண்ணி பிடிக்க போறப்ப வரும். வீட்டுக்காரு கொஞ்சம் அப்படி அப்படி தள்ளாடி வந்தாருன்னா வரும். அவர் ஆனாவனாவில பேசினா நம்ம காஞ்சாச்சாவில பேசணும், அப்பத்தான் அந்த ஆளுக்கு புரியும். நீ குடிச்சிருக்கிறவன்ட்ட பேசினா புரியவே புரியாது. நீ அமைதியா பேசு, ஆண்டவர்கிட்ட பேசு. அப்ப இந்த தீய வார்த்தைகள் உள்ளத்தின் நிறைவு பேசுது. அப்ப நம்மளுடைய செயல்பாடு அடுத்தவனை அழிக்கணும். இனிமே அப்படி யோசிக்க மாட்டேன். யாருக்கு தேவையில இருக்கிறாங்க கண்ணை திறந்து பார்ப்பேன். கடவுள் என்கிட்ட 2 ஆசீர்வாதம் கொடுத்துருக்காரு. ஒன்னை தூக்கி என்கிட்ட கொஞ்சம் காசு பணம் கொடுத்துருக்காரு, என்கிட்ட நிறைய இருக்கு. நான் என்ன செய்வேன், அதுல ஒரு 10 கிலோ அரிசி வாங்கி ஒரு வயசான பாட்டி யாருமே இல்லை, இந்தாம்மா இதை வச்சு சோறாக்கி சாப்பிடு போ ஆண்டவர். இது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே இருப்பேன் நான். அப்ப இந்த திருவிழாவிலிருந்து நீங்க ஒரு தனி பயணம். இப்ப இந்த அந்தோனியாரு பிரசங்கம் வச்சாரு, அற்புதம் செஞ்சாரு, எல்லாமே செஞ்சாரு. ஆனா அவர் எதுக்குள்ள இருந்துகிட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சாரு? எந்த ஒரு அமைப்புல இருந்தாரு? திருச்சபை அப்படிங்கிற அமைப்புல இருந்தார். திருச்சபைங்கிற ஒரு அமைப்புக்குள்ள இருந்துதான் இதெல்லாம் செயல்பட்டார். இப்ப நீங்களும் திருச்சபைக்குள்ள இருக்கிறீங்க. இப்ப உங்களுக்கு திருச்சபையினுடைய அந்த குட்டி திருச்சபையினுடைய அடையாளம் எது? பங்கு ஆலயம். நீங்க பங்கு ஆலயத்துக்கு வரீங்களா? நிறைய பேரு சகாயமாதா கோயில் என் கோயில் தான், நான் இப்படி போறப்ப பார்த்துட்டே போவேன். போறப்ப பார்த்துட்டே போறதுக்காக கோபுரம் இல்லை. உன் உள்ளம் நம்ம கோபுரம் மாதிரி உயர்ந்து இருக்கணும், ஓடி வரணும், ஆண்டவருக்கு முன்னாடி இருக்கணும். இப்ப இந்த பகுதியில நீங்க என்ன செய்யணும்? இணைந்து இந்த பங்குக்கு செயலாற்றணும், கடவுளுடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யணும். பண உதவி இல்லை, உடல் உழைப்பு, நல்ல வார்த்தை. அப்ப எல்லாரும் சேர்ந்து வந்தோம்னா அந்த கோயில் நிரம்பி இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு நாய் ஒண்ணு உள்ள வந்துட்டு வந்துட்டு போகுது. அவ்வளவுத்துக்கு இடம் காலியா இருக்கு. யார் இடம்? அந்த இடம் வராத உங்க இடம் தான் காலியா இருக்கு. அந்த இடத்துல நாய் உட்கார்ந்துருக்கு. வராதவங்க எல்லாம் சொல்லுங்க பிரைஸ் the Lord.
எல்லாம் சுதாரிச்சிட்டீங்க போல இருக்கு. எனக்கு இதுதான் வேணும், இந்த சுதாரிப்பு தான் வேணும். அப்போ இன்னைக்கு நீங்க சாயந்தரம் தேர் எடுக்க போறீங்க, கண்டிப்பா அந்தோனியார் இன்னைக்கு நீங்க இந்த பூசையில ஆண்டவரே இந்த சாமியார் சொன்னது போல நான் வெறுமனை இந்த மாலையை போட்டுட்டு இதெல்லாம் தேவைதான், இல்லைன்னு சொல்லலை, சாப்பாடுலாம் கொடுங்க, எல்லாம் நல்லா செய்வீங்க. ஆனா உங்க உள்ளத்துல ஒரு மாற்றம், உள்ளத்துல நான் இனிமேல் நான் என் குடும்பத்துல இப்படி இருப்பேன், இனிமேல் ஜெபம் பண்ணுவேன். அவர் 3 காரியம் சொன்னார் தொடக்கத்துல முன்னுரையில. அவர் ஜெபிக்கிறவராக இருந்தாரு, அவர் நான் நம்பிக்கை கொண்டவராக இருந்தாரு, சீடத்துவத்தினுடைய அழைப்புல பயணிச்சாரு. அப்ப நீங்க ஏதாவது ஒன்னையாவது நீங்க எடுத்து இன்னைக்கு திருவிழா இந்த பூசையில ஆண்டவருக்கு ஒரு வாக்குறுதி கொடுங்க, நான் இனிமேல் நான் இப்படி இருப்பேன், என்கிட்ட இருக்கிற அந்த கெட்டதை எடுத்துருவேன் அப்படி சொல்லுங்க. நைட்டு நீங்க திருவிழா தேர் முடியிற போது உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கடவுள் உங்க மேல வைக்க போறார். பிரைஸ் எல்லாம் மனுஷன் கொடுத்தா பைக்குள்ள கையை விட்டு 100 200 கொடுப்பாங்க. ஆனா கடவுள் கொடுத்தா அந்த ஆசீர்வாதம் மிகப்பெரிய ஆசீர்வாதம், உலகம் தர முடியாத ஒரு ஆசீர்வாதம். அந்தோனியார் உங்களுக்காக பரிந்து பேசுவார், எல்லாத்துக்கும் கொடுக்க மாட்டாரு. உள்ளத்துல யாரு அந்த வார்த்தையை கொடுக்குறீங்களோ, உள்ளுக்குள்ளதான் நீங்க சொல்றீங்க, அவருக்கு தெரியும், ஆண்டவருக்கு தெரியும். உள்ளத்திலே அவர் ஊடுருவி காண்கிற தேவன். இப்ப இந்த பூசையில அப்படியே கண்ணை மூடுங்க பார்ப்போம். அப்படியே கண்ணை மூடி நீங்க எங்க உட்கார்ந்து இருந்தாலும் கண்களை மூடி கையை கும்பிட்டு, ஆண்டவரே இனிமேல் நான் உமக்கு உகந்த பிள்ளையா இருப்பேன், என்னுடைய தீய பழக்கம் இந்த பழக்கம் என்கிட்ட இருக்கு, இதிலிருந்து என் குடும்பத்துக்கு நான் சாட்சியுள்ள பிள்ளையா மாறி வருவேன், இந்த ஒரு தீமையை இந்த திருவிழாவில் எடுத்து வெளியே போடுறேன், என்னை ஆசீர்வதிங்க, என்னால என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கணும் அப்பா, கசப்புகள் மாறணும் ஆண்டவரே, உமையே நம்பி இருக்கிற நாங்கள் உமக்கு சான்று பகர ஆற்றல் தாரும் ஆண்டவரே. ஆண்டவர்கிட்ட கேளுங்களேன். உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே, உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே, உலகின் ஒளியாய் மலை மேல் அமர்ந்து வெளிச்சம் கொடுக்கணுமே, நான் வெளிச்சம் கொடுக்கணுமே, வெளிச்சம் கொடுக்கணுமே, நான் வெளிச்சம் கொடுக்கணுமே. ஆமா ஆண்டவரே, ஆத்மாவை இழந்து விடாதே என்று எங்களுக்கு நீர் சொன்னீங்கப்பா. இந்த ஆத்மாவை காப்பாற்றத்தான் அந்தோனியார் போராடினார். நாங்கள் பல வேளைகளில் ஆத்மாவை குறித்த சிந்தனை இல்லாமல் உடல் இச்சைகளுக்கும் உடலால் பாவங்களுக்கும் எங்கள் வார்த்தையால் பேச்சினால் பார்வையினால் பாவம் செய்து கொண்டே இருக்கிறோம். ஆண்டவரே, ஒரு புதிய பரிசுத்த வாழ்க்கை வாழ, அந்தோனியாருக்கு உண்மையான சீடத்துவ சாட்சியம் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இதோ இந்த திருப்பலியில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாய் நீர் ஆசீர்வதிக்க உம்முடைய கரத்திலே பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.